ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து நம்ம தளபதி தமிழ்நாடு ஃபுல்லாகவும் ஒரு சுற்றுப்பயணம் போக போகிறதா நியூஸ் வந்துட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றுப்பயணத்தை முதல்ல தஞ்சாவூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போறாராம். தென் இதை தொடர்ந்து நாகப்பட்டினத்துலேயும் ரோட் ஷோ போக போறாரு நம்ம தளபதி. ஏன்னா தமிழக மக்கள் தொடர்ந்து சுட்டுக் கொல்லப்பட்டுட்டே இருக்காங்கல்ல, ஸோ அதை கண்டிச்சு தான் போக போறாராம். ஸோ இந்த சுற்றுப்பயணம் முடியிற வரைக்கும் நம்ம தளபதி தான் சோசியல் மீடியாவை ஆக்குப்பை பண்ண போறாரு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலும் பார்த்துட்டோம், நம்ம தளபதி வேற லெவலில் சம்பவம் பண்ணாரு. ஸோ இப்போ அதை விடவும் பல மடங்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் வெறும் ரோட் ஷோ மட்டும் நம்ம தளபதி பண்ணாம மக்களோடு மக்களாக கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். ஏன் சொல்றேன்னா நம்ம தளபதியோட பர்த்டே அப்போ நம்ம தளபதியை பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ்ல இருந்து மக்கள் எல்லாரும் போய் பார்க்க போனாங்க. பட் நம்ம தளபதி யாரையும் பார்க்கல. பார்த்துருந்தா அன்னைக்கு சோசியல் மீடியா வேற மாதிரி இருந்திருக்கும். அண்ட் நம்ம தளபதி வந்து பார்க்காததுக்கு என்ன ரீசன் சொன்னாலுமே நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா நம்ம தளபதி ஆக்டரா இருக்கிற பட்சத்தில் இது ஓகே. பட் நம்ம தளபதி இப்போ பொலிட்டிக்கல் சைடு வந்துட்டாரு. ஸோ மக்களை மீட் பண்ணணும் அண்ட் ஜஸ்ட் ரோட் ஷோ மட்டும் பண்ணாம கனெக்ட் ஆகணும். ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எம்ஜிஆர் அவரெல்லாம் ரொம்பவும் கனெக்டாக இருப்பார் மக்கள் கூட. அதாவது எங்கேயும் எப்பயும் எந்த டைமாக இருந்தாலுமே மக்களை நம்ம தளபதி சந்திக்கணும். பர்த்டே அப்போ நடந்த மாதிரி நடந்துச்சானா இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே வர வாய்ப்பு இல்லை நம்ம தளபதி சிஎம்மா. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நம்ம தளபதி என்ன பண்ண போறாருன்னு. தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.